Hi friends, welcome back to my channel Fairy's Land. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு லோக்கல் ஐலண்ட் விசிட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த லோக்கல் ஐலண்டோட பேர் பார்த்தீங்கன்னா huraa ஐலண்ட்ஸ். Malé லேருந்து இந்த ஐலண்டுக்கு ரீச் ஆகுறதுக்கு கரெக்டாக ஒரு 20 அல்லது 25 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். அதுவும் ஸ்பீட் போட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் வேக்கு 100 ருபி ஆகும். நிறைய பேர் என்கிட்ட எப்படி ஸ்பீட் போட் புக் பண்ணுறதுன்னுலாம் கேட்குறீங்க. நிறைய ஸ்பீட் போட்ஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த சீ ஷைன் ஸ்பீட் போட்ஸ் வழியாக தான் போனோம். நீங்கள் நெட்டில் சீ ஷைன்னு தேடினாலே வந்துடும். அதில் ஃபோன் நம்பரும் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அவங்கக்கிட்ட பேசினா போதும், அவங்க புக் பண்ணிடுவாங்க. நம்ம அங்கே போய் கூட காசு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக 20 நிமிஷத்தில் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ஐலண்டுக்கு வந்தாச்சு. இந்த ஐலண்டுமே மற்ற ஐலண்ட்ஸ் மாதிரி தான், மண் ரோடு தான், பெருசாக ரோடெல்லாம் கிடையாது. இங்கே எப்போவுமே நம்ம ரூம் புக் பண்ணியிருந்தோன்னா அந்த பக்கி வரும் நம்மளை கூப்பிடுறதுக்கு. ஆனால் இந்த வாட்டி பக்கி வரல, ஏன்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருந்துச்சு. பக்கி தான் வரல, ஆனால் நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வந்திருந்தாங்க கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து. எல்லா ஐலண்ட்ஸ்லேயுமே ஸ்கூல் இருக்கும். இந்த huraa ஐலண்டோட ஸ்கூல் இதுதான். இங்கே நிறைய பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் நிறைய நிற்கிது. ஆலமரம் கூட நிற்கிது நிறைய விழுதுகளில். பிள்ளைங்கெல்லாம் நிறையவே விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களுமே போய் ஆலமர விழுதுல எல்லாம் ஏறி விளையாடிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்ப பெரிய ஆலமரம், ரொம்ப வருஷமாக நிற்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஈவினிங் ஆனதுமே நிறைய ஆட்களை பார்க்க முடியும். வயசானவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வில்லேஜ் சைடு மாதிரி தான் இருக்குது இங்கேயும். அப்படியே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நம்ம ஊர் சைட்லலாம் நிற்கிற மாதிரி நிறைய மரங்கள் நிற்கிது. மேக்சிமம் இந்த மாமரம் நிற்கிது, அப்புறம் முருங்கை மரம் நிற்கிது, அப்புறம் நிறைய கீரைகள் நட்டு வச்சுருக்காங்க. இந்த huraa ஐலண்டை பொறுத்த வரைக்கும் Malé லேருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே மக்கள் பார்த்தீங்கன்னா 1000க்கு உள்ளே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 800ன்னு சொல்லலாம் அப்ராக்சிமேட்டாக. இங்கே உள்ள வீடுகள் எல்லாமே ரொம்பவே ஷீட்டில் செஞ்ச வீடுகள் தான். அதனால ரொம்பவே ஹீட்டாக இருந்துச்சு நமக்கு. நம்ம எந்த தீவுக்கு போனாலுமே நம்ம ஒரு பெரிய கிரவுண்டு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஊரில் உள்ள கிரவுண்டுன்னு நினைக்கிறேன். இந்த தீவில் நிறைய நாங்கள் ஈவினிங் தான் போயிருந்தோம். சின்ன பிள்ளைங்க பெரியவங்கன்னு நிறைய பேர் ஒன்று நின்று விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த தீவுக்கு வந்ததுமே என் கண்ணெல்லாம் இந்த மாமரத்தில் தான் இருந்துச்சு. நம்ம Malé குளுமாலையிலெல்லாம் பெரிய அளவுக்கு மாமரம் பார்க்க முடியாது. இங்கே நிறைய மாமரம் இருந்துச்சு. அதுவும் நிறைய கொத்தா மாங்காயெல்லாம் காய்ச்சிருந்துச்சு. அதை பைக்குள்ளே போட்டு நம்ம ஊரில் வைக்கிற மாதிரியே கெட்டி வச்சுருந்தாங்க. இந்த ஸ்ட்ரீட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க விளையாடிட்டே இருந்தாங்க. இங்கே ஒரு மரம் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது கரிச்சக்க மரம்னு. ஏன்னா நம்ம Malé மார்க்கெட்லேயுமே நிறைய கரிச்சக்க பார்க்கலாம். இது இந்த ஊர்லேயே விளையக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. அப்புறம் நிறைய செடிகள் வச்சுருக்காங்க.
இந்த மணல்ல எல்லாம் நிறைய செடிகள் நட்டு விட முடியாட்டாலும் அவங்க மண்ணில் என்ன வருதோ அதை நட்டு தான் பாதுகாக்கிறாங்க. இங்கே ஒரு ஸ்க்ரூ பைன் நிற்கிது. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் மரங்கள் எல்லாமே இந்த லோக்கல் ஐலண்ட்ஸில் வைக்க தான் செய்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லா வீட்லேயுமே கிட்டத்தட்ட நிறைய செடிகள் பூக்கள் எல்லாம் இருக்குது. எல்லா ஐலண்ட்ஸையும் மாதிரி இங்கேயுமே நமக்கு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே சீ ஷைனில் உள்ளவங்களே இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் தான் இது. இங்கே வந்து லோக்கல் பீப்புள் மட்டும் இல்லை, மற்ற மாதிரி ஃபாரினர்ஸுமே இந்த ஐலண்டுக்கு வராங்க. ஒரு வீட்டுக்கு முன்னாடி அவங்களே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. மரத்தோட அந்த தண்டு பகுதியை வச்சு உட்கார்ற மாதிரி சீட் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. Maldives 100% முஸ்லீம் கண்ட்ரின்னு தெரியும். அதனால எல்லா லோக்கல் ஐலண்ட்லேயுமே கிட்டத்தட்ட கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 2 மாஸ்காவது இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு மாஸ்காவது இருக்கும். இந்த huraa ஐலண்டோட மாஸ்க் இதுதான். இங்கே ஈவினிங் டைம் ப்ரேயருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க நாங்கள் வர நேரம். அப்புறமா நம்ம ஊரில் எப்படி வீட்டுக்கு ஒரு பிச்சி செடி நிற்குமோ அதே மாதிரி இந்த ஊர்லேயும் அப்படிதான் ஒரு பிச்சி செடி குறையாம நிற்கிது. என்ன பூவை தலையில் வைக்க மாட்டாங்க, மற்ற மாதிரி அந்த பூவை வந்து நம்ம ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நான் அது எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு ஏற்கனவே வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அப்புறம் இந்த ஐலாண்ட்லேயுமே ஒரு குட்டி பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க்கு, பிள்ளைங்க விளையாடுற மாதிரி. இது ஒரு ஈவினிங் 6 o'clock இருக்கும். சன் செட் ஆகிற டைம் தான், அந்த டைம் தான் வந்திருந்தோம். இது நாங்கள் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸு. நாங்கள் ஒன் டே இங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் போயிருந்தோம். இங்கே மேக்ஸிமம் ஒரு நாள் உங்களுக்கு தங்கிறதுக்கு குறையாம 1000 ருபியா ஆயிரும். அப்புறமா ஈவினிங் ஆனதும் டீ குடிக்கிறதுக்காண்டி ஒரு கடைக்கு வந்திருந்தோம். இங்கே சப்மரைன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வேற எந்த மாதிரியும் பெருசாக ஃபுட்டு இல்லை. ஆனால் நம்ம Malé ஹுலுமாலையை கம்பேர் பண்ணுற நேரம் இங்கே ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேயே கொடுத்துட்டாங்க. ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்பவே திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் திருப்பியும் ஐலாண்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா இந்த ஊரோட கதவுகள் தான். அந்த வீட்டோட கதவுகள் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. எல்லா கதவுகளையும் தான் பார்த்துட்டே வந்தேன். அப்படி நம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா Maldives இல் உள்ள இந்த huraa ஐலாண்டில் உள்ள மெயின் பிளேஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க. கொஞ்சம் நிறையவே வாழை மரம் நிற்கிது. அப்படியே பக்கத்தில் முருங்கை மரம், வேப்ப மரம், அப்புறம் மாங்காய் மரம் எல்லாமே நின்றுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா இங்கே ஒரு டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. மழை நீர் பிடிச்சி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரியவே தொட்டியாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா புளிச்சி மரம். நாங்கள் ஒன்று பறித்தோம். அப்புறம் ரொம்பவே புளிப்பாக இருந்துச்சு. இங்கே உள்ள தீவுகள்ல எல்லாம் அந்த புளிச்சி மரத்தையும் நமக்கு நிறையவே பார்க்க முடியுது.
இந்த இடத்துல துளசி மாதிரி ஒரு செடி நிற்கிது, ஆனால் அது என்னன்னு தெரில. அப்புறம் இந்த ஊரோட ஸ்போர்ட்ஸ் கிளப் இங்கே தான் இருக்குது. ஒரு பில்டிங் வச்சுருக்காங்க. நமக்கு தேவையான ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் இங்கே போய் அவங்க இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே ஒரு சின்ன ஐலண்டு தான். நாங்கள் இங்கே மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவே உள்வாங்கி இருந்துச்சு. இங்கே எல்லாமே தொளியாக இருந்துச்சு. நாங்கள் காலையில் ஒரு 10 o'clock மாதிரி இங்கே வந்திருப்போம். நார்மலாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கயாக்கிங், பெடலிங் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்துச்சு. அது பண்ணுறதுக்காண்டி தான் காலையிலே வந்தோம். ஆனால் இங்கே எந்த அணக்கமுமே இல்லை. அதனால கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த தீவோட ஸ்பெஷாலிட்டி இந்த மேங்க்ரூவ் காடுகள் தான். இது மற்ற தீவுகள்ல எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனால் இன்னும் 2-3 தீவுகள் இருக்கு. அங்கேயுமே இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்கு. இது 9 ஹெக்டேர்ஸ்ல இருக்குன்னு அதில் போர்டில் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்னது மாதிரி தான் இருக்கு. இனி உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடலில் உள்ள சங்கு இதிலெல்லாம் செஞ்ச நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா இங்கே வர ஃபாரினர்ஸ்லலாம் ரொம்பவே அட்ராக்ட் ஆகி இதை வாங்கிட்டு போவாங்க. நிறையவே இருக்குது. நாங்கள் உள்ளே போகலை, ஏன்னா எல்லாம் டாலர் கணக்கில் தான் வச்சுருப்பாங்க. அதனால் நாங்கள் உள்ளே போகலை. இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை சுற்றிலும் அந்த மண்ணை வச்சு நல்ல ஓட்டை ஓட்டையாக குண்டு குண்டாக நிறைய இடத்துல இருந்துச்சு. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிராப் இருக்குது. அதுவும் ரொம்பவே கலர்ஃபுல் கிராபாக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. ஃபுல்லாகவுமே இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் சுற்றியும் இந்த கிராப் தான் இருக்குது நிறைய. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா 2-3 பெரிய ஆலமரம் நிற்கிது. இங்கேன்னு இல்லை, Maldives இல் உள்ள நிறைய ஐலண்ட்ஸில் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆலமரங்கள் நிறையவே இருக்குது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா இந்த huraa ஐலண்டோட ஃபெனாக்கா, அதாவது இங்கே உள்ள எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், சீவேஜ் எல்லாமே இந்த கம்பெனி இங்கே பார்த்துக்குவாங்க. அந்த பில்டிங் தான் இது. எப்போவுமே நல்ல சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. Maldives இல் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி மரங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி ஊஞ்சல் கட்டி போட்டிருப்பாங்க. நம்ம யார் வேணாலும் உட்காந்து போய் ரிலாக்ஸ் ஆகிடலாம். நானும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். இந்த ஐலண்டுக்கு தேவையான வாட்டர் வந்து இதில் தான் சேவ் ஆகி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. 2 பெரிய டேங்க் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் உள்ளாடி வந்ததுமே ஒரு பெரிய ஷிப் இருந்துச்சு. அதை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. நாசானதா இல்லை அவங்க ஏதாவது பண்ணுறாங்களானே எனக்கு தெரியலை.
இது ஃபுல்லாவுமே அந்த ஃபாரஸ்ட் ஏரியா தான். நம்ம ஒரு பிரிட்ஜ் வச்சுருக்காங்க, அதை தாண்டி போயிட்டோம்னா ஃபுல்லாகவே மேங்க்ரூவ் தான். இங்கே ஃபுல்லாகவுமே ஓட்ட ஓட்டையாக உங்களுக்கு தெரியும். இதில் எல்லாமே கிராப்ஸ் இருக்குது, சுற்றியும் கிராப்ஸ் தான். அதுவும் இந்த ரெட் கலர், ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான நண்டு இருக்குது. நம்மளை பார்த்ததுமே ஓடி ஓடி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க இந்த கிராப் எல்லாமே. அந்த பிரிட்ஜை தாண்டி போனதுமே ஒரு பேக் வாட்டர்ஸ் மாதிரி கொஞ்சம் தண்ணி கிடக்கும். இதுவுமே உப்பு தண்ணி தான், கடல் பக்கத்தில் தான் இருக்குது. இதில் நம்ம குட்டி குட்டியான ஷார்க் நிறைய பார்க்கலாம். இந்த பிரிட்ஜை தாண்டினதும் அந்த சைடு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவுமே பார்க்குறதுக்கு இந்த இடம் ரொம்பவே பியூட்டியாக இருக்குது. நாங்கள் அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளாடி வந்துட்டோம். இங்கே வந்த பிறகு தான் கொஞ்சமே ஹீட்டு கொஞ்சம் கம்மியாயிட்டு, அது வரைக்கும் அங்கே ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வந்ததுமே வேற ஒரு பிளேஸுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. உலகத்தில் உள்ள ஃபஸ்ட்டு ரெண்டு பெரிய மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுமே நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷோட ஒட்டி இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதையெல்லாம் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலுமே Maldives இல் இது இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இந்த ஏரியாலெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை. கொஞ்ச நேரம் ஃபாரஸ்ட்டை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கீழே என்ன இருக்குன்னு போய் பார்க்க போயிருந்தோம். இந்த சைடு ஃபுல்லாகவுமே மரம் செடி கொடிகள்னு நல்லாவே காற்றோட்டமாக தான் இருந்துச்சு. அப்படி கொஞ்சம் தாண்டி போனதுமே இந்த மாதிரி மர வேலைகள் செய்கிற இடம்னு நினைக்கிறேன். நிறைய மரங்களை அங்கங்கே பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. இங்கே மர வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அப்படி தான். இங்கே அதுக்கு பிறகு பார்க்குறதுக்கு நமக்கு எதுவுமே இல்லை. அதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இந்த தீவுகளில் எல்லாமே நம்ம இந்த கடல் பறவைகளெல்லாம் பார்க்க முடியும். குட்டியாக ஒரு பறவை இருந்துச்சு, அதோட நேமெல்லாம் எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமா கொக்கு மாதிரிப்பட்ட அந்த ஹெரான்ஸ் எல்லாம் இங்கே நிறைய நிற்கும். அதை மாதிரி தான் இங்கேயும் ஒன்று நின்றுச்சு. காலையில் வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் எதுக்குமே போக முடியலை, ரொம்பவே வெயிலாக இருந்துச்சு. சரி நம்ம குளிக்கலான்னு சொல்லி அப்புறம் கடலை தேடி குளிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த ஐலண்டை பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் வாட்டர் வில்லாஸ் நிறைய இருக்குது. அப்புறம் பக்கத்தில் ப்ரைவேட் ரெசார்ட்ஸ் வேற இருக்குது. இந்த கடலில் குளிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த கடலில் குளிக்கிறதுக்கு வேண்டியே வரலாம். எனக்கு தெரிஞ்சு ஏறுறதுக்கு மனசே வராது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு.
மாலத்தீவு கடல்ல எல்லாம் குளிக்கிற நேரம் நீங்கள் ஸ்னோர்க்லிங் கிட் மாதிரி வாங்க முடியாட்டாலும் அந்த வெறும் கண்ணில் போடுறதுக்கு கிளாஸ் மாதிரி இருக்கும், அது மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். வாங்கிட்டு குளிக்கிறதுக்கு நீங்கள் அடியில் போய் பாருங்க, நிறைய கோரல்ஸ் இருக்கும். கோரல்ஸை சுற்றி சுற்றி நிறைய மீன்கள் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கடல்ல பார்த்தீங்கன்னா நிறைய கோரல்ஸ் இருந்துச்சு அடியில். நம்ம அந்த கிளாஸ் வழியாக பார்த்தோம்னா ரொம்ப குட்டி குட்டி மீன்கள், அதுவும் கலர் ஃபிஷ்ஷஸ் ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. இங்கே ஒரு பெரிய ஊஞ்சல் போட்டிருந்தாங்க. எனக்கு எத்தவே இல்லை, அதனால பக்கத்தில் நின்று சும்மா ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏறவே முடியலை, ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்து அப்புறம் ரூமில் ரெடி ஆகிட்டு மறுபடியும் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு போவதுக்காண்டி திருப்பியும் கிளம்பிட்டோம். இப்போ போகிறது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை சுற்றி பார்க்குறதுக்கு இல்லை, வாட்டர் ஸ்போர்ட்ஸுக்காண்டி தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஒரு போர்டு வச்சிருந்து டியூஷன் கிளாஸுக்கான போர்டு. பார்த்தோன்னே நம்ம ஊர்க்காரங்கன்னு தான் தோணுச்சு. இங்கே மேக்ஸ் எடுக்கிறாங்க. இங்கே எந்த தீவுகளுக்கு போனாலுமே பார்க்கலாம், ஒரு தமிழ் டீச்சர் இல்லை ஒரு மலையாளி டீச்சர் இங்கே கண்டிப்பாக இருக்க தான் செய்வாங்க. எங்கேயுமே ஒரு மாமரம் நின்றுச்சு, நிறைய பச்சை மாங்காய் நின்றுச்சு. கையில் எட்டுற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒன்று பறிக்க முடியுமான்னு நல்லா ட்ரை பண்ணி பார்த்தோம். வர நேரம் பார்க்கலான்னு விட்டுட்டோம். இப்போ மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்தாச்சு. நேரமாக கடல் எவ்வளோ உள்வாங்கி இருந்துச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாவுமே மேலே வந்துடுச்சு. நாங்கள் ஒரு 3 மணிக்கு மாதிரி வந்திருப்போம். இப்போவுமே ரொம்ப ஹீட்டு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு 5 o'clock கிளம்பி ஆகணும். அதனால நம்ம இங்கே வந்ததுக்கு கண்டிப்பாக இந்த கயாக்கிங்காவது போகணுன்னு தான் இங்கே வந்திருந்தோம். இங்கே கயாக்கிங் மட்டும் இல்லை, இந்த பெடலிங் எல்லாம் உண்டுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சம்பவத்தை இங்கே காணலை. ஜஸ்ட் அந்த கயாக்கிங் மட்டும் போகலான்னு தான் இருந்தோம். இங்கே நிறைய பேர் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்காங்க இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை சுற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 100 ருபியா. நீங்கள் அப்படியே சுற்றி சுற்றி இந்த மேங்க்ரூவை சுற்றி சுற்றி வரலாம், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்களும் இந்த போட்டில் தான் போக போகிறோம். எங்களுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப வெயில் தான் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. நாங்களுமே எங்களுக்கு தந்த போட்டில் ஏறிட்டோம். ரொம்ப ஹீட்டு ஜாஸ்தியாக இருந்தனால ரொம்ப என்ஜாய் பண்ண முடியலை. மேபி 5 o'clock அப்புறம் வந்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயில் மண்டையை பொளக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வெயில் இல்லாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படி சுற்றி வர்றதுக்கு. நாங்கள் இங்கே 1 ஹவர்லாம் சுற்றலை, ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் தான் சுற்றினோம். அதுக்குள்ளாடியே எங்களுக்கு தலை சுற்று தலைவலியெல்லாம் வந்துட்டு அதனால மறுபடியும் கரைக்கு கிளம்பிட்டோம்.
இந்த பிளேஸ் ஒர்த்தான்னு கேட்டால் வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல ஒரு பிளேஸ் தான். நீங்கள் ஸ்டே பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி ஆகும். இல்லாட்டி நீங்கள் மார்னிங் வந்துட்டு ஈவினிங் கூட கிளம்பலாம். இந்த வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் இது பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்போ வரதுக்கும் போகிறதுக்கும் சேர்த்து 200 ருபியா தான் ஆகும். மற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்டா உங்களுக்கு ஆகும். அது மாதிரி ஒரு சீப்பான இது ஒரு லோக்கல் ஐலண்ட் தான். ரொம்ப ஹீட்டாக இருந்தனால கடைக்குள்ளே போனால் கொஞ்சம் ஏசி இருக்கும்னு தான் உள்ளே வந்தோம். வாங்குறதுக்கெல்லாம் வரல, சும்மா ஜஸ்ட்டு சுற்றி பார்த்தோம். நல்லா இருந்துச்சு திங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் எல்லாமே அந்த டாலர் கணக்கில் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் மற்ற கடைகளை கம்பேர் பண்ணுற நேரம் கொஞ்சம் கம்மின்னே சொல்லலாம். இங்கே எப்படியாவது ஒரு சின்ன மாங்காயாவது கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் ஒரு சின்ன மாங்காய் கிடச்சிருச்சு. ரொம்பவே சந்தோஷம். அப்புறம் ரூமில் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக உப்பு வச்சு சாப்பிட்டுட்டேன் அதை. அப்புறமா இங்கே முருங்கை மரம் அந்த தீவில் நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் முருங்கை இலையும் பறிச்சுக்கிட்டோம். உடனே சும்மா பறிச்சிட்டோம்னு நினைக்காதீங்க, வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு தான் பறித்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்டர் ஆப்பிளெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இடம் வந்து இந்த ஐலாண்டோட மைய பகுதின்னு சொல்லலாம். இங்கே கொஞ்சம் கடைகள் எல்லாம் வச்சுருக்காங்க, இளநீ எல்லாம் வச்சுருக்காங்க. இது நோன்பு நேரம்னால ரொம்பவே ஆக்டிவாக இல்லை. மற்ற மாதிரி இங்கே நிறைய பேர் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறது, அப்புறம் சின்ன சின்ன துணி கடைகள் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் மயான அமைதியாக யாருமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஐலாண்டோட ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா இதுதான். எல்லா ஐலாண்ட்லேயுமே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா இது இந்த ஊரோட பழைய மாஸ்க்குன்னு நினைக்கிறேன். இதில் நிறைய சிமெட்ரி எல்லாம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட huraa ஐலண்ட்ஸ் ஃபுல்லாவுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. வேற எதுவும் பெருசாக இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வீடுகளோட கதவுகள் தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த மற்ற நாடுகள் மாதிரி இல்லை, இங்கே துணியெல்லாம் மெயினாக வெளியே தான் காய போட்டிருப்பாங்க. அதை மாதிரி தான் இந்த தீவுலையும் காய போட்டிருக்காங்க. இந்த ஐலாண்டில் எங்களோட டைம் முடிஞ்சு போச்சு. நாங்கள் கிளம்பக்கூடிய நேரம் ஆயாச்சு. நாங்கள் எங்களோட ரூமை வெக்கேட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் வந்து உட்காந்துருந்தோம். அப்படியே இந்த ஐலாண்டுக்கு எதிர்த்தாப்புல இதை நீங்கள் உங்களுக்கு தெரிகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட்டு தான். இங்கேயுமே நம்ம மக்கள் நிறைய பேரை பார்த்தேன். அந்த ரெசார்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த ஐலாண்டுக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசினாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ரெசார்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா குடஹுரான்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த பேக் சைடில் இந்த ஐலாண்டுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா வாட்டர் வில்லாஸும் இருக்குது. அதனால நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இங்கே வந்துக்கலாம். எங்களோட போட்டு ரெடியாக தான் நின்றுச்சு. எங்களோட லக்கேஜையும் கொண்டு வந்துட்டாங்க. இனி கிளம்பி Malé போயிட வேண்டியது தான். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.